இன்றைக்கி நம்ம வந்து Chromeல உள்ள ஒரு Top five extensions பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸ்டென்ஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Turn of lights. First இதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அந்த வீடியோவை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்க முடியும். அதுக்காக தான் நம்ம வந்து Turn of lights இந்த எக்ஸ்டென்ஷனை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த எக்ஸ்டென்ஷனை நம்ம வந்து ஆன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அந்த ஐக்கானை மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து ஆன் ஆயிரும். திரும்பவும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸ்டென்ஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Evernote web clipper. இந்த எக்ஸ்டென்ஷனை நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து வெப்சைட்டை நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். Article, simplified article, full page, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து புக் மார்க்கும் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துக்க முடியும். நம்ம எடுக்கிற ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம வந்து எடிட்டும் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு ஆரோ கொடுத்துருக்காங்க, ரெக்டாங்கிள்ஸ், சர்க்கிள்ஸ், பென்சில்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெக்ஸ்ட்டும் ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை கிராப் பண்ணிக்க முடியும், ஜூம் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஃபேஸை நம்ம வந்து பிளர் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் Facebook, Twitter, Google plus, mail எதில் வேணாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸ்டென்ஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா grammarly for Chrome. நம்ம வந்து Facebook இல்லாட்டினா நம்ம வந்து ஒருத்தருக்கு மெயில் பண்ணும்போது நம்ம வந்து கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம வந்து மெயில் பண்ணுறதுக்கு இந்த grammarly for Chrome இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸ்டென்ஷன் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா lastpass. இது வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே நேரத்தில் எல்லா யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. பட் இது ஞாபகம் வச்சுக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்டென்ஷனை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பாஸ்வேர்டை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா அதுதான் மாஸ்டர் பாஸ்வேர்டு. நீங்கள் வந்து ஒரே ஒரு தடவை உங்கள் யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் நீங்கள் வந்து இந்த வாலெட்டில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நம்ம வந்து திரும்பவும் விசிட் பண்ணும்போது நம்ம வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு எதுவுமே கொடுக்க தேவையில்லை. நமக்கு வந்து அப்படியே ஆட்டோ ஃபில் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Google U R L shortener. So இதுவும் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்டென்ஷன் சொல்லலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய சைஸ் வெப்சைட்டோட லிங்கை நம்ம வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிட முடியும். ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ விசிட் பண்ணதுக்கப்புறம் ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் ஷார்டன் this page with கூகுள்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி டு கிளிப்போர்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து இந்த சைட்டோட யூஆர்எல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டான சைஸ்க்கு நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிரும். ஸோ ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து இந்த லிங்கை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு வந்து இன்னொரு வழியும் இருக்குது. அந்த ஐக்கானை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண உடனே நமக்கு வந்து காப்பின்னு வந்துடும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இந்த யூஆர்எல்லை நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்க முடியும். ஸோ காப்பியான யூஆர்எல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சைஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இதை நீங்கள் வந்து எதில் வேணாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.